அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது இதுவும் வசியம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். காதல் திருமணம் நடக்க கைகூட ஒரு வசிய வித்தை, மூலிகை வசிய வித்தையை வச்சுதான் பார்க்க போறோம். அதாவது இந்த மூலிகை வந்து என்ன மூலிகைன்னு பார்த்தா குப்பைமேனி செடி தான். இந்த குப்பைமேனி செடியை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும், தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. எல்லா இடத்துலையும் இந்த குப்பைமேனி செடிங்கிறது இருக்கும். இதுக்கு என்ன ஒரு பெயர் உண்டு, அதான் மாயாஜால மோகினின்னு சொல்லுவாங்க. நிறைய வசிய வேலைகளுக்கு இந்த குப்பைமேனி செடியை பயன்படுத்துவாங்க. குப்பைமேனி செடியை வச்சு நிறைய காரியங்கள்லாம் பயன்படுத்துவாங்க. நிலம் விற்கிறதுக்காக, அந்த நிலத்து மேல ஒரு மோகன சக்தி ஏற்படுத்துறதுக்காக இந்த குப்பைமேனி செடியை பயன்படுத்துவாங்க. வசிய வேலைகள் எல்லா வேலைகள்லையும் வசிய மைகள் அரைக்கும் போதும் இந்த குப்பைமேனி செடி அந்த வேரையும் பயன்படுத்துவாங்க. அதனால குப்பைமேனி செடிக்கு ஒரு தனித்துவம் உண்டு இந்த மாந்திரிக வேலைகள்ல. இது எந்த மாதிரி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம். வெள்ளிக்கிழமை நீங்க கணபதிக்கு பூஜை வச்சிருங்க. உங்க குலதெய்வத்தை மனசார் நினைச்சுக்கிங்க. நினைச்சுக்கிட்டு நான் இந்த ஒரு காரியத்தை பண்ண போறேன், என்னுடைய தேவைகளுக்காக நான் அந்த பெண்ணையே திருமணம் செய்யறதுக்காக ஆசைப்படுறேன், அதனால என்னுடைய தேவைகளுக்காக இந்த மாதிரி காரியம் பண்ண போறேன், வசிய வேலைகள் பண்ண போறேன், அதுக்கு நீங்க தான் முன்ன இருந்து அருள் பாலிக்கணும் அப்படி சொல்லிட்டு மனசார் நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு பக்கத்திலேயே எங்கேயாவது குப்பைமேனி செடி இருக்கலாம். அந்த செடி கிட்ட போய் எல்லாமே கொஞ்சம் தண்ணீர் விட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணி ஊத்துங்க. பக்கத்துல எல்லாமே கொஞ்சம் மஞ்சள் தண்ணி ஊத்தி சுத்தி பண்ணணும் முதல்ல அந்த இடத்த. சுத்தி பண்ண பிறகு அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு எலுமிச்சை பழம் பலி கொடுத்து காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி அந்த மூலிகை செடியை என்ன தன்னோட நிழல் வந்து அந்த செடி மேல படக்கூடாது. அந்த குப்பைமேனி செடி மேல நம்ம பிடுங்கும் போதோ மந்திரங்கள் சொல்லும் போதோ காப்பு கட்டும் போதோ தன்னோட நிழல் வந்து அந்த செடி மேல படக்கூடாது. சூரியன் வந்து மறைந்த பிறகுதான் நீங்க வந்து இந்த செடியை பிடுங்கணும். சூரியனோட வெளிச்சமும் படக்கூடாது. சூரியன் மறைந்த பிறகு அந்த நிழல் அந்த சமயத்துல நீங்க பிடுங்கலாம். இல்லைன்னா காலையிலேயே பிடுங்க வேண்டியிருக்கும். காலையில சூரியன் உதிப்பதற்கு முன்னாடியே இந்த மாதிரி இந்த மூலிகையை பிடுங்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையா இருக்கணும். இதுதான் அதுல முக்கியமானது. இதை வந்து இரும்பு கம்பியால இதை தோண்டி எடுக்கக்கூடாது, அந்த வேரை கட் பண்ணி எடுக்கிறது. கண்ணாடி துண்டு இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்க இது பண்ணலாம், கட் பண்ணி எடுக்கலாம் வேற. இல்லைன்னா தோண்டும் போது ஏதாவது ஒரு மரத்துண்டு ஏதாவது வச்சு தோண்டி ஆணிவேர் அறாம எடுக்கலாம். ஆணிவேர் அறாம எடுத்து அது ஒரு 2 இன்ச்சு அளவு அந்த வேர் இருக்கட்டும். 2 இன்ச்சில் நீங்க ஒரு கண்ணாடி துண்டாலேயே கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த வேரை எடுத்துட்டு அதுக்கு ஒரு வாழை இலையில வச்சு வெயில் படாம வீட்டுக்கு கொண்டு வரணும். எதுவுமே படாம, உங்களோட நிழலும் அந்த இதுல படக்கூடாது. அதனால அவ்வளவு பாதுகாப்பா எடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுல பூஜை அறையில ஒரு வாழை இலையில வைங்க. அதுல நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய் இந்த 3 எண்ணெயும் கலந்து அந்த வேருக்கு பூசுங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய் இந்த மூணையும் கலந்து அந்த வேருக்கு பூசிக்கிட்டு அதுக்கு பிறகு வெத்தலை பாக்கு, பழம், பத்தி, சூடகம் எல்லாமே வச்சிருங்க. அதாவது ஒரு படையல் போட்டு அதுல வைக்க வேண்டியது வெத்தலை பாக்கு, பழம், பத்தி, சூடம், அவல் பொரிகடலை, கொஞ்சம் போல மல்லிகைப்பூ. மோகினிக்கு பிடிச்சது மல்லிகைப்பூ தான். இதுக்கு வந்து நம்ம உருவேற்ற கூடிய தெய்வம் வந்து மோகினி. மோகினிக்கு வந்து குப்பைமேனி செடியை வச்சு ஒரு சில மோகினி விஷயம் கூட பண்ணலாம். அதாவது மோகினிக்கு வந்து பிடிச்சது மல்லிகைப்பூ, வேற ஜாஸ்மின் அத்தர் வச்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்கணும். புனுகு, ஜவ்வாது, பன்னீர், சந்தனம், தேன், பால், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் இருக்கணும். அதுல வச்சுக்கிட்டு நமக்கு யாரு திருமணம், நீங்க யாரை திருமணம் பண்ண போறீங்க, அவங்கள நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. இல்லைன்னா அவங்க கிட்ட நீங்க நல்லா பழகி இருப்பீங்க. ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. போட்டோ எடுத்து அதையும் படையல் வச்சிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி அந்த போட்டோ வைங்க. அந்த போட்டோக்கு மேல இந்த வேர் இருக்கு இல்லையா, பூசின வேறு, அந்த மேல இந்த வேரையும் வச்சு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு சொன்னா, இந்த மோகினி மந்திரம் இருக்கு. இதை வந்து ஒரு நாளைக்கு 108 வீதம், ஒரு நாளைக்கு 108 தடவை ஜபம் பண்ணலாம். இதுல எப்போ என்ன மாதிரி மந்திரம்னு பார்ப்போம். ஓம் க்ளீம் ஸ்ரீம் ஷௌம் ஸ்ரீ வசியமோகினி இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகள் இன்னார் அப்படிங்கிற தாயார் பெயரு மகனோட பெயரு, தாயார் பெயர் மகளோட பெயர், வசிய மோகன ஆகர்ஷனாய சுவாஹா. இந்த மந்திரத்தை, அதாவது ஓம் க்ளீம் ஸ்ரீம் ஷௌம் ஸ்ரீ வசிய மோகினி இன்னார் மகன் இன்னார் வசிய மோகன ஆகர்ஷனாய சுவாஹா, இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். சொல்லிக்கிட்டே வரணும். 108 தடவை கரெக்டா ஒரு 21 நாட்கள் 108 தடவை சொல்லுங்க. அதை விட அதிகமாகவும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 21 நாட்கள் சொல்லிய பிறகு இந்த இதை என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த வேரையும் போட்டோவையும் எங்கேயாவது வில்வ மரம் இருக்கும் இல்லையா, அந்த வில்வ மரத்து அடியில கொஞ்சம் போல பள்ளம் தோண்டி அந்த இடத்துல புதைச்சி வச்சுக்கிட்டு வந்துடணும். யாருக்கும் தெரியக்கூடாது.
வில்வ மரத்து அடியில, இதுவும் இரவு வேளையில அல்லனா சூரிய உதயம் இல்லாத வேளையில தான் இந்த காரியமும் பண்ணணும். புதைச்சு வச்சுட்டு வந்தா போதும். உங்களுக்கு நீங்க என்ன காரியம் நினைக்கிறீங்களோ, யாரை வசியம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அவங்க வந்து உங்களுக்கு வசியமாவி இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. இந்த மாதிரி வசிய வேலைகளை நீங்க பண்ணிக்கிட்டு என்ன ஒரு பெண்ணை மணக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மோகினி வந்து உங்களை திருமணமாகவே விட மாட்டான். உங்களுக்கு திருமணமே நடக்காது. திருமணம் நடந்தா இந்த பெண் கூட தான் நடக்கும். மற்ற பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வித்தை தான் இந்த வித்தை. இந்த வித்தையில முக்கியமான வேலையே அதுதான். மற்ற பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள முடியாது இந்த வேலைகள் பண்ணா. எந்த பெண்ணை நீங்க வசியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த பெண்ணை மட்டும்தான் நீங்க வசியம் பண்ண முடியும். வசியம் பண்ணி அந்த பெண் கூட தான் நீங்க வாழ முடியுமே தவிர, இந்த பிரயோகம் பண்ணின பிறகு நீங்க இப்படிதான் பண்ண முடியும். அதுக்கு மேல நீங்க ஓ இதை மறந்துட்டு அடுத்த பெண்ணை நீங்க கைப்பிடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு தவறான முடிவு. அதனால எவ்வளவு வரன் பார்த்தாலும் அந்த வரன் வந்து உங்களுக்கு அமையாது. அதனால இதை வச்சு பயனடையுங்க. நன்றி, வணக்கம். தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.